எப்படின்னா உம் அம்மா கிட்டே போயிட்டு, அம்மா உனக்கு நல்ல பொண்ணை பார்க்கணும், அதாவது நீ ரொம்ப கஷ்டப்படுறம்மா, உனக்கு வயசாகுதுல, உனக்கு உனக்குன்னு ஹெல்ப்புக்கு ஏதாவது ஆள் வேணாமா அப்படின்ற அளவுக்கு இவங்களே அவங்க அம்மா கிட்ட சொல்லி, அதாவது love பண்றேன்றதை சொல்லாம சொல்லக்கூடிய ஆட்களும் இவங்க தான். நல்ல செல்ல செல்லமா விளையாட்டு பிள்ளை மாதிரி ஆஹ் வம்பிழுக்கக்கூடிய ஆட்களும் இவங்களா தான் இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். வீட்டுல அம்மா கிட்டேயே எப்படி அப்படின்னா லவர் கிட்ட எப்படி இருப்பாங்கன்னு பாத்துக்கோங்களேன். ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா ஈஸியா லவ்ன்ற ஒரு விஷயத்துல போய் கனெக்ட் ஆயிடுவாங்க. அன்புக்காக இயங்கக்கூடிய நபர்கள். அந்த அன்பு, பாசம் இதெல்லாம் ரொம்ப இயங்கக்கூடிய தன்மை இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா ஆஹ் சொல்றதுக்கு கூட ஒரு கௌரவமா இருப்பாங்க. ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம் கிருத்திகை நட்சத்திரம்லாம் இருக்கு. ஆனா ஆசை இருக்கும், பாசம் இருக்கும், பட் வெளிப்படுத்த தெரியாது. நம்ம போய் எப்படி கேட்கறது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த ரோகிணி உருகி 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 காதலிக்கிறது, நாங்க தான் இப்போ உருகி காதலிக்கிறோம் அப்படின்ற அளவுக்கு இருக்கக்கூடிய நபர்களும் இவங்க தான். அதாவது எமோஷனலா அவங்க ரொம்ப ஒரு எமோஷனலா பேசினாங்கனாலே கனெக்ட் ஆகிடக்கூடிய தன்மை. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மிருகசீரிடம். மிருகசீரிடம் வந்து செவ்வாயோட நட்சத்திரம். கோவம் வருது, பா கோவத்தை பார்த்தே தான் மயங்கினேன் அப்படின்ற மாதிரி. ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா ரொம்ப நேர்மையா இருப்பாங்க, சட்டு சட்டுன்னு கோவம் வரும். பட் அவங்களுடைய ஒரு முக பாவனைன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல, எப்பயுமே பார்த்தீங்கன்னா ஒரு கடுகடுன்னு இருக்கவன்ட்டு போய் நம்ம பேச முடியுமா? பேச முடியாதுல்ல. அது மாதிரி தான் இவங்களெல்லாம் பார்த்தா இவங்க கூட போய் உட்காந்து பேசணும், பழகணும், பல நாள் பழகுனது மாதிரியான ஒரு ஈர்க்கக்கூடிய தன்மை இவங்க கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். எப்படி வந்து ஒரு ஸ்வீட் வச்சா பதார்த்தத்துல வந்து எறும்பு வர்றது, ஒரு ஈ வைக்கிறது எல்லாம் நடக்குமா இல்லையா? அந்த மாதிரி இவங்கெல்லாம் ஒரு அலாதி பிரியர்கள்னு சொல்லலாம். எதுல அப்படின்னா வசீகரத்துக்கு வசீகரத்துல வந்து நிறைய பேர் கவர்ந்திருக்கிறதுல அலாதி பிரியர்களா இவங்க இருப்பாங்க. இவங்களை பார்த்து நம்மளா ஈர்க்கப்படுவோம், அந்த அளவுக்கு இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். ஸோ பொதுவாகவே வந்து ஒரு பையனா இருக்கட்டும் ஒரு பொண்ணா இருக்கட்டும் இவங்களுடைய love life எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப ட்ரஸ்டடா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்பாங்க. அதாவது காதலை காதலிக்கலாம், காதலி ஓகே, ஆனா அந்த பொண்ணு அழகா இருக்கணும், ரொம்ப அழகா ட்ரெஸ் பண்ணிக்கணும், பெர்ஃப்யூம்ஸ் ரொம்ப போடணும், இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயமும் பார்த்து பார்த்து பண்றது. இதுல பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் லுக்கு மேக்கப் பண்ற பொண்ணா தான் எனக்கு வேணும் சில பேர். இதே வந்து அந்த பையன் எப்படி இருப்பான் அப்படின்னா நல்லா நீட்டாக ட்ரெஸ் பண்ணியிருப்பான், அது பெர்ஃப்யூம் போட்டிருப்பான். சில பேர் பெர்ஃப்யூமே போட மாட்டாங்க. சில நிறைய பேருடைய கமெண்ட் என்னன்னா, மேம் நீங்கள் பெர்ஃப்யூம் பெர்ஃப்யூம் சொல்றீங்க, எங்களுக்கு அந்த பழக்கமே கிடையாது நிறைய பேர் போட்டிருந்தீங்க. அதுக்கு நிகரான ஒரு நடை உடை பாவனை, தன்னுடைய உடைகளில் வந்து ஒரு நேர்த்தியான அழகை வந்து மெயின்டைன் பண்ணிட்டே இருப்பாங்க. இந்த கலர் இந்த கலர் ட்ரெஸ் தான் போடுவேன், இப்படி தான் பிராண்டட் வாங்குவேன் அப்படின்ற மாதிரி பிராண்டட் ஷர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் வாங்குறது. இந்த மாதிரி ஒரு தனித்துவமாக வச்சுக்கக்கூடிய நபர்களும் ரிஷப ராசியில பிறந்த நீங்க தான். உங்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்னா